ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான கொஸ்டின் தான் நம்ம வந்து போட்டுருக்கோம். அதில் ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நாலு யூனிட் முடிச்சிட்டோம். அஞ்சாவது யூனிட்ல ஜென்ரல் சயின்ஸ் ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் அண்ட் ஹைஜின் நியூட்ரிஷன் பார்த்துட்டோம். ஹியூமன் டிசீஸும் நான் உங்களுக்கு வந்து முடிச்சிட்டேன், ஷார்ட்கட்டோட சொல்லியாச்சுங்க. இப்போ இந்த வீடியோ நம்ம எவாலுவேஷன் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பரிணாமம் தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். இந்த first line scientific knowledge and scientific temper main concept of life, அன்றாட வாழ்வில் இருக்கக்கூடிய அந்த அறிவியல் அது வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுத்துறேன். ஒரு சில டாபிக் மட்டும் தான் நம்ம வந்து பார்க்கணும். ஓகே, அன்றாட வாழ்வில் என்னென்ன சயின்ஸ்லாம் வந்து யூஸ் ஆகுது அப்படின்றது அது சின்னதாக ஒரு ஒரு ஒன் ஆர் டூ பேஜஸ் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ். இதில் ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ் எதுனா ஸோ என்வால்மெண்ட் அண்ட் எக்காலஜி ரொம்ப முக்கியங்க. ஹெல்த் அண்ட் ஹைஜீனும் ஹியூமன் டிசீஸ் எனக்கு தெரிஞ்சு இது மூணுத்துல தான் கேள்வி வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஓகேங்களா? அதனால இருந்தாலும் நம்ம எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கிறது நல்லது. ஓகேங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம பரிணாமம் அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ பரிணாமம் ஃபர்ஸ்ட் உயிரி பிறப்பு கோட்பாடை சொல்லியவர் லூயி பாஸ்டர். ஸோ உயிரி பிறப்பு கோட்பாடு அப்படின்னு என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஒரு உயிரினத்துல இருந்தா என்ன பண்ணுது, இன்னொரு உயிரினம் வந்து தோன்றிச்சு. இப்ப ஈஸ்ட்ல இருந்தா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து உயிர்கள் வந்து தோன்ற ஆரம்பிச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு லூயி பாஸ்டர் வந்து சொல்லியிருப்பாரு. அதுதான் உயிரி பிறப்பு கோட்பாடு அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ உயிரி பிறப்பு கோட்பாடு யார் சொல்றாரு அப்படின்னா லூயி பாஸ்டர் தான் வந்து சொல்றாரு. தொல்லுயிரின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இது ரொம்ப முக்கியமானதுங்க. Leonardo da Vinci. Leonardo da Vinci தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அழைக்கப்படுறாரு அப்படின்னா தொல்லுயிரியலின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கப்படுறாரு. ஸோ தொல்லுயிர்னா உங்களுக்கு தெரியும், புதைப்படிவங்களை பற்றி ஆராயக்கூடிய ஒரு பிரிவு தான் வந்து தொல்லுயிரியல் அப்படின்னுவாங்க. அந்த தொல்லுயிரியலோட தந்தை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா லியானோடோ டாவின்சி அப்படின்றவர் தான் வந்து இருப்பார். ஓகேங்களா? அடுத்து ஆர்கி ஆர்கியாப்ட்ரிக்ஸ். ஆர்கியாப்ட்ரிக்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழங்கால புதை வடிவ பறவை. ஓகேங்களா? ஒரு பறவை வந்து என்ன ஆயிட்டு இருக்கும், புதைஞ்சிட்டு இருக்கும். அந்த புதைப்படிவ பறவை தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்கியாப்ட்ரிக்ஸ் அப்படின்னு அழைக்கக்கூடிய அந்த பறவை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஊர்வன மற்றும் பரப்பவனுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒரு இணைப்பாக இருக்கக்கூடியதுங்க. ஓகேங்களா? எனது ஊர்வன ரகையும் இருக்கும், பறக்கண ரகையும் இருக்கும். அதாவது ஊர்வனில இருந்து பரப்பனையா மாற அந்த மாறின அந்த இது வந்து காட்டக்கூடியதாக இருக்கும் இந்த ஆர்கியோட்ரிக்ஸ் அப்படின்ற அந்த இது பரிணாம வளர்ச்சி. இது ரொம்ப முக்கியமானதாக வந்து பார்க்கப்படுது. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது பரிணாம கோட்பாடுகள். ஸோ பரிணாம கோட்பாடுகளை பொறுத்தவரையிலும் இதான் ரொம்ப முக்கியம். லாமார்க்கியம் மற்றும் டார்வினியம். ஸோ லாமார்க்கியம் மற்றும் டாமினியம் டார்வினியம் இது ரெண்டு தான் வந்து பரிணாம கோட்பாடுகளாக வந்து பார்க்கப்படுது. ரொம்ப ரொம்ப முக்கியமான கோட்பாடுகளாக பார்த்துக்கோ. இது நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னாலே போதும், மேக்ஸிமம் இந்த டாபிக் வந்து கவர் ஆகிடும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது லாமார்க்கியம் தான் வந்து பார்க்க போறோம். ஸோ வாங்க பார்க்கலாம் பாருங்க. ஜூன் பாப்டிஸ்ட் லாமார்க். ஓகேங்களா? என்னதுங்க? ஜீன் பாப்டிஸ்ட் லாமார்க் அப்படின்றவர் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதில் பிலாசபிக்கல் ஜுவாலஜிக் எனும் நூலை விளையாடி விளையாடி வெளியிட்டார். ஓகேங்களா? என்ன நூலுங்க? பிலாசபிக் ஜுவாலஜிக் அப்படின்ற ஒரு நூலை வந்து என்ன பண்ணியிருப்பார், வெளியிட்டிருப்பார். பிலாசபிக் ஜுவாலஜி அப்படின்ற நூலை வந்து வெளியிட்டிருப்பாரு எயிட்டீன் not நைன்ல. ஓகேங்களா? ஸோ இதுல தான் இவருடைய கோட்பாடு மரபு வழியாக பெறப்பட்ட பண்புகளின் கோட்பாடு. அப்படி இல்லைன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. யாருடைய கோட்பாடு? இந்த லாமார்க்கத்தோட கோட்பாடு மரபு வழியாக பெறப்பட்ட பண்புகளின் கோட்பாடுன்னு சொல்லப்படுது. அப்படி இல்லைன்னா பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாடு அப்படின்னு அழைக்கப்படுது. அப்படி இல்லைன்னா என்ன சொல்றாங்க, லாமார்க்கியம் அப்படின்னு வந்து இதை வந்து சொல்றாங்க. இதெல்லாம் இந்த இவரோட கோட்பாடுகளோட வேறு பெயர்கள். ஓகேங்களா? ஸோ இந்த லாமார்க்கியத்தோட கொள்கைகள் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. ஸோ ஒரு நான்கு கொள்கைகள் வந்து இவர் வந்து முன்மொழிஞ்சிருப்பாரு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளார்ந்த முக்கிய வலிமை என்ன சொல்லியிருப்பாருங்க. உள்ளார்ந்த முக்கிய வலிமை, அதாவது ஒவ்வொரு உயிரினத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உள்ளார உள்ளுற திறன்கள் வந்து காணப்படுது. ஒரு அது உயிரினத்துக்கு உயிரினத்துக்கு வேறுபடலாம், ஆனா கண்டிப்பா எல்லா உயிரினத்துக்கும் ஒரு உள்ளார்ந்த திறமை வந்து இருக்கும், வலிமை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அடுத்து சூழ்நிலையும் புதிய தேவையும். ஓகேங்களா? ஸோ ஒரு சூழ்நிலையோட தாக்கமும் அந்த இடத்த உயிர் வாழணுன்ற அந்த நிலைமையும் அந்த உயிரினத்தை என்ன பண்ணும், அங்க தகவமைப்புக்காக வந்து பார்த்தோன்னா சில உடல் உறுப்புகளும் தகவமைப்பு மாற்றங்களையும் வந்து ஏற்படுத்திக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, உயிரினங்களோட அந்த தகவமைப்பை பத்தி சொல்றாரு. அடுத்து பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாடு. அப்படி உருமாறக்கூடிய அந்த உறுப்புகளானது பயன்படுத்த பயன்படுத்த நன்கு வளர்ச்சி அடையும், பயன்படுத்தாத உறுப்புகள் என்ன ஆயிடும், வளர்ச்சி குன்றிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாரு இவர் வந்து சொல்லியிருப்பாரு. இதுல வந்து ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லியிருப்பாரு, ஒட்டக சிவிங்க சொல்லியிருப்பார். மேல இருக்கக்கூடிய அந்த தாவரங்களை பறிக்கிறதுக்காக கழுத்து நீண்டு நீண்டு கழுத்து வந்து நீளமாயிட்டு இருக்கும் அப்படின்னும், கிவி பறவை வந்து பார்த்தோன்னா பறக்க பயன்படுத்தாம போனதால வந்து பார்த்தோன்னா பறக்க மறந்துட்டு இருக்கும் அப்படின்றது வந்து என்ன பண்ணிருந்தா அவர் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? சோ அப்போ பயன்படுத்தக்கூடிய உறுப்புகள் நன்கு வளர்ச்சி அடையும், பயன்படுத்தாத உறுப்புகள் வந்து குன்றிவிடும் அப்படின்ற கோட்பாடு தான் பயன்படும் மற்றும் பயன்படுத்தாம கோட்பாட்டுல சொல்லியிருப்பாரு. சோ லாஸ்ட் அவர் சொன்ன கோட்பாடு மரபு வழியாக பெறப்பட்ட பண்புகளின் கோட்பாடு. சோ மரபு வழியாக பெறப்பட்ட பண்புகளின் கோட்பாடு அப்படின்ற ஒரு கோட்பாடு சொல்லியிருப்பாரு. அதாவது இப்படி பெறப்பட்ட பண்புகள் அடுத்தடுத்த தலைமுறைக்கு அப்படியே என்ன பண்ணப்படுது, கடத்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. இது நாளைக்கு நீங்க மொத்த மொத்தமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். உள்ளார்ந்த முக்கிய வலிமை அப்படின்னா ஒரு உயிரினத்துக்கு உள்ளார்ந்த முக்கிய வலிமை இருக்கும். ஓகேங்களா? சோ அதனோட சூழ்நிலை தேவைகளுக்காக என்ன பண்ணுதுன்னா அதனோட உடலமைப்பை வந்து தகவமைக்கும். இப்போ ஒட்டக சிவிங்க வந்து பார்த்தோன்னா அதனோட உள்ளார்ந்த வலிமை மூலமா தான் மேல இருக்கிற செடியை பறிக்கிறதுக்காக கழுத்தை வந்து நீட்ட ஆரம்பிக்குது. சோ அப்படி நீட்ட நீட்ட அது என்ன ஆகுதுங்க, அந்த உறுப்பை பயன்படுத்த பயன்படுத்த நன்கு வளர்ச்சி அடைய ஆரம்பிக்குது. அதான் பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாடு. அப்ப அடுத்த ஜென்ரேஷனுக்கும் அந்த கழுத்து நீளமாவே என்ன பண்ணப்படுது, ஃபாலோ பண்ணப்படுது. அதான் மரபு வழியாக பெறப்பட்ட பண்புகளின் கோட்பாடு. ஸோ இது நாலுமா சேர்த்து நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது டார்வினியம். ஸோ டார்வினியம் அப்படின்றது டார்வின், சார்லஸ் டார்வின் அவர்களால் வந்து வெளியிடப்பட்டதுதான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சேஸ் ஆன்ஸ்லோ அப்படின்றவரோட ஒரு உதவியோட ஹெச்எம்எஸ் பீஹில் இந்த கப்பலோட பேர் ரொம்ப முக்கியங்க. ஹெச்எம்எஸ் பீஹில் அப்படின்ற கப்பல்ல என்ன பண்ணியிருப்பார், இவர் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருப்பார். சவுத் ஆப்பிரிக்கா முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருப்பாரு. ஸோ அங்க அந்த கொலம்பஸ் தீவு அப்புறம் பசிபிக் தீவுகளை வந்து ஆய்வு செஞ்சு ஒரு இருபது ஆண்டுகளுக்கு அப்புறம் என்ன பண்ணியிருப்பாருன்னா இயற்கை தேர்வு கோட்பாடு அப்படின்ற நூலை வந்து வெளியிட்டிருப்பாரு. என்ன நூலுங்க? இயற்கை தேர்வு கோட்பாடு அப்படின்னு நூல் வெளியிட்டிருப்பாரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இயற்கை தேர்வு கோட்பாடு அப்படின்றது இவருடைய நூல் தான். அதே போல இவர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல சிற்றினங்களின் தோற்றம் எனும் நூலை வந்து வெளியிட்டிருப்பாரு. எயிட்டீன் பிப்டி நைன்ல என்ன நூலுங்க? சிற்றினங்களின் தோற்றம் அப்படின்ற நூலை வந்து யார் வெளியிட்டிருப்பாருன்னா சார்லஸ் டார்வின் அவர்கள் தான் வந்து வெளியிட்டிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அவர் ஹெச்எம்எஸ் பீகிள் கப்பல்ல பயணம் செய்யறாரு, இயற்கை தேர்வு கோட்பாட்டை வெளியிடுறாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல சிற்றினங்களின் தோற்றம் அப்படின்ற நூலை வந்து வெளியிடுறாரு.
ஸோ அந்த டார்வினியத்தோட கொள்கைகளை வந்து நம்ம வந்து பார்க்க போறது இவர் ஒரு ஐந்து கொள்கைகளை முன்மொழிந்திருப்பாரு. ஒன்று அதிக இனப்பெருக்க திறன். ஓகேங்களா? ஸோ அப்ப இனப்பெருக்கம் செய்யக்கூடிய அந்த விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா பெருக்கம் விகித முறையில வந்து நான் என்ன போகுது, அதிகரிச்சுக்கினே போகுது அப்படின்ற விஷயத்த வந்து முதல்ல சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் வாழ்க்கை போராட்டம், அதாவது அந்த இனப்பெருக்கத்தால என்ன ஆகுது, அந்த உயிரினங்களோட எண்ணிக்கை அதிகரிக்குது. ஓகேங்களா? அந்த உயிரினங்களை எண்ணிக்கை அதிகரிக்கிறதுனால ஸோ இட இடத்துக்காகவும் உணவுக்காகவும் ஏதோ ஒரு காரணத்துக்காக என்ன பண்ணப்படுது, போராட வேண்டியதா இருக்குது. அதே போல சூழ்நிலையாக கூட போராட வேண்டியதா இருக்குது. ஓகேங்களா? அதிக வெப்பமா இருக்கலாம், ஆஹ் குளிரா இருக்கலாம், வறட்சியா இருக்கலாம். இந்த மாதிரி காரணங்களுக்காக அந்த இனப்பெருக்கம் செய்து உருவான அந்த உயிரினங்கள் வந்து போராடக்கூடியதா இருக்குது. அப்படி போராடுறப்ப அதுக்குள்ள வேறுபாடுகள் வந்து உருவாகுது. ஓகேங்களா? ஸோ அது எப்படிப்பட்ட வேறுபாடுகளா இருக்கலாம், இப்போ சாதகமான வேறுபாடுகளாகவும் இருக்கலாம், சாதகமற்ற வேறுபாடுகளாகவும் வந்து என்ன பண்ணா அது வந்து உருவாக்கக்கூடியதா இருக்கும். அப்போ உயிரினங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேறுபாடு, ஸோ ஒரு குளிரை தாங்கிறதுக்காக அதனோட ரோமங்கள் வந்து அதிகரிக்கலாம். ஸோ வெப்பத்தை தாங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அதிக தவிர அதனோட ஸ்கின் வந்து மாறலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய வேறுபாடுகளால அந்த உயிரினங்களை வந்து சிற்றினங்களை நிறைய மாற்றங்கள் வந்து புதிய புதிய உயிரினங்களா வந்து மாற ஆரம்பிக்குதுன்றாரு. அடுத்து தக்கன உயிர் பிழைத்தல், இது அங்க ரொம்ப முக்கியம் இவர் சொன்னதுலே. ஸோ எந்த உயிரினங்கள்லாம் இந்த மாதிரி சூழ்நிலை வேறுபாடுகளை வந்து தாங்கி நிக்குதோ அந்த உயிரினங்கள் மட்டும்தான் வந்து உயிர் வாழக்கூடியதா இருக்கும். மற்ற உயிரினங்கள் எல்லாமே என்ன ஆயிடும், அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதான் தக்கன உயிர் வாழ்தல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து சிற்றினங்களின் தோற்றம். ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆகும், புதிய புதிய சிற்றினங்களை வந்து உருவாக ஆரம்பிக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அப்போ அதிக இனப்பெருக்கத்தினால வாழ்க்கைக்கான போராட்டத்தை பாக்குதுங்க. அப்போ நிறைய வேறுபாடுகள் உருவாகுது. அந்த வேறுபாடுகள் மூலமா எது எதெல்லாம் வந்து சூழ்நிலை தாக்கு பிடிக்குதோ அது மட்டும் தான் உயிர் வாழும். அதுக்கப்புறம் வந்து புதிய சிற்றினங்கள் வந்து நிறைய தோன்றும் அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? இவர் சொன்னது அந்த ஐந்து கொள்கைகள். ஸோ எப்படி வந்து ஒரு நாலஞ்சு ஒன் வேர்ட் பார்த்தலாம் பாருங்க. தொல்தாவரவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் Caspar Maria von. So Caspar Maria von அப்படின்றவர் தான் வந்து தொல் தாவரவியலின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. அடுத்து இந்திய தொல் தாவரவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் வந்து பார்த்தீங்கன்னா பீர்பல் சகானி. பீர்பால் சகானி தான் வந்து இந்திய தொல் தாவரவியலின் தந்தை என அழைக்கப்படுறாரு. ஸோ கதிரியக்க கார்பன் போர்டீன் கால அளவு முறையை கண்டறிந்தவர். இது தெரியும் உங்களுக்கு. கார்பன் போர்டீன் மெத்தட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த உயிரிழந்த தாவர விலங்குகளோட அது எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்னு கண்டறிகிற முறை தான் வந்து கார்பன் போர்டீன் அளவு, அதனோட அளவு பொறுத்து கண்டுபிடிப்பாங்க. ஓகேங்களா? இதை கண்டறிந்தவர் யாருன்னா W F Lify. W F Lify அப்படின்றவர் தான் வந்து இதை வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. அடுத்து சிலிக்காவால் நிரம்பிய கல்மர பூங்கா எங்க கண்டறியப்பட்டது? சிலிக்காவால் நிரம்பிய கல்மர பூங்கா எங்க கண்டறியப்பட்டது அப்படின்னா விழுப்புரத்துல இருக்கிற திருவைக்கா திருவைக்கா அப்படின்ற இடத்துல தான் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து வட்டார இன தாவரவியல். வட்டார இன தாவரவியல் அறிமுகம் செய்தவர் யாருன்னா J W Herzberg. J W Herzberg அப்படின்றவர் தான் வந்து வட்டார இன தாவரவியல் அப்படின்றத வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு ஜே டபிள்யூ ஹெர்ஸ்பர்க். ஓகேங்களா? அடுத்து புவி ஒரு கோல்டிலாக் மண்டலம் ஆகும். இது ரொம்ப முக்கியமான வேர்டுங்க. புவி வந்து ஒரு கோல்டிலாக் மண்டலம்னு அழைக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா இங்க வந்து அதிக வெப்பமும் இல்லாம அதிக குளிரும் இல்லாம ஒரு மிதமான வெப்பநிலை இருக்கிறதுனால நிறைய உயிரினங்கள் உருவாகக்கூடிய ஒரு இடமா வந்து இந்த புவி இருக்குது. அதனால்தான் புவியை வந்து ஒரு கோல்டிலாக் மண்டலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க. பரிமாணத்தில் நம்ம பார்த்ததுல ரொம்ப முக்கியமானது மட்டும் உங்களுக்கு நான் எடுத்து கொடுத்துருக்கேன். அதில் ரெண்டு கோட்பாடுகள் ரொம்ப முக்கியம், ஒரு ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க. ஸோ உயிரி பிறப்பு கோட்பாடு யார் சொல்லியிருப்பாருன்னா லூயி பாஸ்டர் சொல்லியிருப்பாரு. தொல்லுயிரின் தந்தைன்னு அழைக்கப்படுபவர் வந்து பார்த்தா லியானோடோ டாவின்சி. ஆர்கியோட்ரிப்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா பழங்கால புதைப்படிவத்துல கிடைச்ச ஒரு பறவைகள் தான். ஸோ பரிணாம கோட்பாடுகள் வந்து ரெண்டு கோட்பாடுகள் இருக்குது, லாமார்க்கியம் மற்றும் டார்வினியம். லாமார்க்கியத்தை பொறுத்தவரையிலும் ஜூன் பாப்டிஸ்ட் லாமார்க் தான் வந்து எயிட்டீன் not நைன்ல வந்து பிலாசபிக்கல் ஜுவாலஜி அப்படின்ற ஒரு நூலை வந்து வெளியிட்டிருப்பாரு. ஸோ இவரோட அந்த கோட்பாடு வந்து பார்த்தீங்கன்னா மரபொழி பெறப்பட்ட பண்புகளின் கோட்பாடு அப்படின்னா பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாடு அப்படின்னா லாமார்க்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஒரு நான்கு விதமான கொள்கைகளை சொல்லியிருப்பாருன்னு பார்த்தோம். உள்ளார்ந்த முக்கிய வலிமை, சூழ்நிலைகளும் புதிய தேவைகளும், பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாடு, மரபு வழியாக பெறப்பட்ட பண்புகளின் கோட்பாடு. ஸோ இந்த நான்கு கோட்பாடுகள் வந்து யார் சொல்லியிருப்பாரு? லாமார்க்கியம் சொல்லியிருப்பார். அடுத்து நம்ம பார்த்தோம் டார்வினியம் பார்த்தோம். இவர் வந்து ஆன்ஸ்லோ அப்படின்ற உதவியோட டார்வின் வந்து என்ன பண்றாருங்க, ஹெச்எம்எஸ் பீகல் அப்படின்ற கப்பல்ல சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. அதுக்கப்புறம் தான் இருபது ஆண்டுகளுக்கு அப்புறம் இயற்கை தேர்வு கோட்பாட்டை வெளியிடுறாரு. அதுக்கப்புறம் எயிட்டீன் பிப்டி நைன்ல சிற்றினங்களின் தோற்றம் அப்படின்ற நூலையும் வந்து சார்லஸ் டார்வின் வெளியிடுறாரு. ஸோ இவர் ஒரு ஐந்து கொள்கைகள் வந்து முன்மொழிஞ்சிருப்பாரு. அதிக இனப்பெருக்கத்திறன், அது மூலமா வாழ்க்கை போராட்டம், அது மூலமா உருவாகக்கூடிய வேறுபாடுகள், அப்புறம் தக்கன உயிர் பிழைத்தல், அப்புறம் வந்து புதுசா சிற்றினங்களின் தோற்றம் வந்து உருவாகுது அப்படின்ற அந்த ஐந்து கோட்பாடுகள் வந்து சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பாயிண்ட்ஸ் பார்த்தோம். தொல்தாவரவியலின் தந்தை அப்படின்னா கஸ்பர் மாரியா வான். இந்திய தொல்தாவரவியலின் தந்தை அப்படின்னா பீர்பால் சஹானி. கதிரியக்க கார்பன் போட்டின் அளவு முறையை வந்து கண்டறிந்தவர் வந்து டபிள்யூ எஃப் லிஃபி அப்படின்றவர். சிலிக்காவால் நிரம்பிய கல்மர பூங்கா எங்க கண்டறியப்பட்டிருக்கு அப்படின்னா விழுப்புரத்துல இருக்கக்கூடிய திருவைக்கா அப்படின்ற இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. வட்டார இன தாவரவியல் அப்படின்னா ஜே டபிள்யூ ஹெர்ஸ்பர்க் அப்படின்றவர் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாரு. புவி ஒரு கோல்டிலாக் மண்டலம்னு அழைக்கப்படுது. ஏன்னாங்க மிதமான வெப்பநிலை இருக்கிறதுனால நல்ல உயிரினங்கள் உள்ளது. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமா நம்ம பரிணாமம் பார்த்து முடிச்சிட்டோம். இதுல இன்னும் உங்களுக்கு வந்து என்வால்மெண்ட் தான் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அதை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த டாபிக் வந்து முடியுது. Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.